கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. இந்த வேளையில நம்ம கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா புதிதான காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ள போறோம். பாருங்க, ஆபிரகாமு, அவங்க மனைவி, லோத்து, அவங்க வேலைக்காரங்க, அவங்க உள்ள பொருட்கள்லாம் எடுத்துன்னு என்ன செய்தாங்கன்னா அவங்க புறப்பட்டு வராங்க. எகிப்து விட்டு தென் தேசத்துக்கு வராங்க. வரும்போது அவங்க வழியில வந்து எல்லா பொருட்களும் எடுத்துன்னு வந்துட்டாங்க. எடுத்துன்னு வரும்போது என்ன நடந்துச்சுன்னா, இந்த லோத்துக்கு நிறைய வேலைக்காரு, ஆபிரகாமுக்கும் நிறைய வேலைக்காரு. லோத்துடைய வேலைக்காருக்கும் ஆபிரகாமுடைய வேலைக்காருக்கும் அவங்களுக்கு ஏதோ மனசு சண்டையும் வந்துச்சு. இவங்களுக்கு வரல, அவங்களுக்கு வந்துச்சு. சண்டை வந்தப்போ ஆபிரகாம் சொன்னாரு, ஏம்பா உங்க வேலைக்காரு எங்க வேலைக்காரு சண்டை, அதனால இது தகாது, நம்ம சகோதரர் நம்மளுக்கு அது மனஸ்தாபம் வந்துடக்கூடாது, அதனால நீ என்ன செய்ய, உனக்கு எது இஷ்டமோ நீ பார்த்து போ, வடக்கே போறியோ தெற்கே போறியோ கிழக்கே போறியோ மேற்கே போறியோ எப்படின்னா போ, நீ போன பிறகு நான் போறேன்னு சொன்னார். சொன்ன உடனே அவர் லோத்து என்ன பண்றாருன்னா பார்க்குறாரு. பார்த்த உடனே பாருங்க, அந்த வசனம் ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாய் இருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. ஒரு லோத்துக்கு உள்ளத்துல அவ்வளவு சரியான ஆவிக்குள்ள மனுஷன் கிடையாது. ஆனா கூப்பிட்டது கூட அழைச்சது யாருன்னா ஆபிரகாம் தான் கர்த்தர் அழைச்சார். ஆபிரகாம் மட்டும் அவங்க மனைவி மட்டும் வந்துட்டு தான் சரியா போயிருக்கோம். உங்க கூட லோத்து கூட லோத்து யாருன்னா அவங்க அண்ணன் மகன். சரி, அவனு தயாரில் இருக்கிறாங்க, சரி வான்னு வந்துட்டாங்க. இப்போ வந்தப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இவன் உடனே சொன்னதுதான் தாமத்தம் இப்படி பார்க்கறான். பார்த்தா எப்படி இருக்குதுன்னா, இந்த சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்து போல எகிப்து தேசத்தை போல இருந்துதான். எகிப்து தேசம் ரொம்ப செழிப்பான தேசம். அதே நேரத்துல கர்த்தருடைய தோட்டம்ன்றது ஏதேன் தோட்டம். இது மாதிரி தெரிஞ்சிச்சு அவங்க அதை பார்த்ததுமே முன்ன பின்ன எதுவும் யோசிக்கல. நம்ம சித்தப்பாவாச்சே, அவர் ஆவிக்குரிய மனுஷனாச்சே, அவர்கிட்ட ஏதாவது ஆலோசனை கொடுத்து நீங்க சொல்லுங்கப்பா, நீங்க என்ன சொன்னா அந்த மாதிரி செய்யறேன்னு கேட்கல. அவன் கண்ணை ஏறெடுத்து பார்த்தான் பாருங்க. உடனே அது எங்க எதுக்குள்ள போய் நான் முடிஞ்சிச்சுன்னு சொன்னா ஒரு பின்மாற்றத்துக்கு போயிடுச்சு. முன்ன பின்ன நினைக்கல. பார்த்த உடனே ஏதேன் தோட்டம் மாதிரி இருக்குது, எகிப்து தேசம் மாதிரி இருக்குது, இவ்வளோ அழகான தேசம், நம்ம ஆடு மாடு நமக்கு ரொம்ப செழிப்பாயிடுவோம்னு நினைச்சான ஒழிய யாரையும் ஆலோசனை கிடைக்காத மனுஷனுக்கு ஆலோசனை கேட்கல. பார்த்த உடனே போனான். அங்கே போய் முதல்ல அதுக்கு முன்னால கூடாரம் போட்டான், உள்ள போல. அப்புறம் கூடாரம் போட்டு அப்புறம் உள்ளவே போயிட்டான். அப்புறம் அங்கேயே தங்கிட்டான். அங்கேயே கல்யாணம் பண்ணிக்கினான். அங்கேயே பிள்ளைங்க ரெண்டு பேர் பெண்ணுங்க பிறந்தாங்க. அங்கேயே செட்டில் ஆயிட்டார் அவர். அது எதுல போய் முடிஞ்சிச்சுன்னா முழுசமா அந்த குடும்பமே நஷ்டப்பட்டு போச்சு. அவன் ஏறாடுத்து பார்த்தான் பாருங்க லோத்து, உடனே அந்த செழிப்பை தான் பார்த்தான். இது எப்படி இருக்கும், எங்க போய் முடியும், அதை பற்றி ஆலோசனை கேட்க உடனே போயிட்டான். அங்க போய் அவன் குடும்பமே நஷ்டப்பட்டு போச்சு. பயங்கரமான பாவம். இவன் கத்திரி பிள்ளை தான், அங்க பயங்கரமான ஜீவியம், அந்த பயங்கரமான வாழ்க்கை. அதனால கர்த்தர் அழிச்சே போயிட்டார். சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்க அழிக்கப்பட்டு போயிடுச்சு. அப்போ ஏறெடுத்து பார்க்கறதுல தான் நம்ம நம்முடைய வாழ்க்கையே அமையுது. இவன் ஏறெடுத்து பார்த்து அது நல்லா இருக்குது செழிப்பானு போனா அவன் வாழ்க்கையை அழிஞ்சு போச்சு. இது இதே நம்ம ஆதியாகமம் இந்த பதிமூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை பார்க்கும்போது லோத்து புறப்பட்டு போயிட்டாரு. புறப்பட்டு போயிட்ட பிறகு இப்போ கர்த்தர் ஆபிரகாம் கூட பேசுறாரு. லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி. அது வரலும் ஆபிரகாம் கிட்ட கர்த்தர் பேசவே இல்லை. ஏன் விஷயம் என்னன்னா, உன்னை தானே வர சொன்னேன், நீ இன்னும் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தேன்னு கேட்கல, ஆனா பேசல, ஆண்டவர் பேசாது இருந்தார். அப்போ என்ன பண்றாரு, லோத்து பிரிஞ்சு போன பிறகு லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் கண்கள் ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்தை வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார் சொல்றாரு. எல்லாம் நோக்கி பார்ப்பான். இப்பதான் பேசுறாரு. கர்த்தர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. அவன் போயிட்டு பிரிஞ்சு போன பிறகு அப்போ எல்லாத்தையும் நோக்கி பாருன்னு சொல்றாரு. அப்புறம் பதினஞ்சுல சொல்றாரு, நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கு சந்ததிக்கும் என்றென்றைக்கு இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததி பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும் சொல்லிட்டு ஆபிரகாம் விட்டு பேசுற. எல்லாம் பாருப்பா, உன்னை வந்து பூமியின் சந்ததியே வந்து என்ன பண்ணுவேன், நான் பெருக பண்ணுவேன்னு சொல்லிட்டார். அப்போ கர்த்தர் பாருங்க, அது எப்போ ஆபிரகாம் கூட பேசுங்க, லோத்து பிரிஞ்சு போன பிறகு. இப்போ இது என்ன அதுல நடந்துச்சுன்னா, அவர் விசுவாசத்துக்குள்ள அந்த வேளையில ஒரு பிள்ளை கூட பிறக்கல நேரத்துல. ஆனாலும் கர்த்தர் என்ன சொல்றாரு, நான் என்ன பண்ணுவேன், சந்ததியை பெருக பண்ணுவேன், பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன்றார். இப்போ அவன் கண்களை ஏறெடு, ஆபிரகாம் கண்களை ஏறெடுத்து பார்த்தது ஒரு விசுவாசத்துக்குள்ளாக நடக்க நடத்தப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, இதுல ஆதியாகமம் பதினெட்டு ரெண்டுல தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்ட உடனே அவன் கூடார வாசலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து அதே மாதிரி இன்னொரு வசனம், அவன் இப்ப மறுபடியும் ஏற கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது என்ன நடந்துச்சுன்னா, அவங்களுக்கு முன்னால மூன்று தூதர்களை வந்து நிக்கிறாங்க. இப்போ அங்க அவன் ஏறெடுத்து பார்த்து போய் பின்மாற்றத்துக்குள்ள போயிட்டான் லோ யார் லோத்து. ஆனா இந்த அவன் பின்மாற்றக்காரன் அவனை தள்ளி வந்த பிறகு ஆபிரகாமோட கர்த்தர் பேசி ஆசீர்வாதத்தை கொடுத்து தேவ தூதர்கள் கூட அனுப்பி வைக்கிறார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்களை ஏறெடுத்து பார்க்கறதுல ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. எதையும் பார்த்துதான் இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, இதை வாங்கிடலாமா, அதை வாங்கிடலாமா, இங்க போயிடலாமா, அப்படி இருக்கவே கூடாது. பார்த்த உடனே எதுவும் முடிவு வந்துடக்கூடாது. கர்த்தர் ஆலோசனை கேட்கலாமா, கர்த்தர் பிள்ளைகள் ஆலோசனை கேட்கலாமா, இதை செய்யலாமா, இதை பார்க்கலாமான்னு அப்படி யோசிக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அடுத்தது யோசுவா அஞ்சாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் பதினாலாம் வசனம். பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ ஒருவன் அவனுக்கு எதிரே நின்றான். உருவின பட்டயம் அவன் கை அவர் கையிலே இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய், நீ எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று கேட்டார். இதுல பதினாலாம் வசனம். அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தரின் சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அப்பொழுது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவரே, தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்ன என்று கேட்டார். இதுல என்ன தெரியுது நமக்குனாக்கா, அவன் கேரெடுத்து கண்ணில் பார்க்கும்போது சேனைகளின் அதிபதியே நிற்கிறார். இவனுக்கு உருவின பட்டயத்தோடு நிற்கிறாரு. இப்போ இவன் என்ன யோசிக்குன்னு தெரியல. எங்க யுத்தம் நம்ம ஆளா எதிரி ஆளான்னு தெரியல. அதனால போய் கேட்டு, யார் நீங்க, எங்க ஆளா எதிரி ஆளையான்னு கேட்டா, இல்ல, நான் வந்து கர்த்தருடைய சேனையின் அதிபதியாக இப்பொழுது வந்தேன்றார். உடனே முகங்குப்புற விழுந்து என்ன சொல்றீங்க கேளு. இப்போ இப்போ அவன் ஏறெடுத்து பார்க்கும்போது ஒரு சேனையின் அதிபதியை பார்க்கிறான். சேனை அதிபதினா கர்த்தருடைய தூதன் அல்ல, கர்த்தரே கூட அந்த இடத்துல பேசியிருக்கலாம். யோசுவா கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்த ஒரு கர்த்தருடைய மகன். அதனால வேண்டி அவன் ஏறெடுத்து பார்க்கும்போது ஒரு ஆசீர்வாதம். அவனை பற்றி நம்ம வாலிப வயதுல பார்க்கும்பொழுது என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, மோசேயும் தேவனும் என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் முகமாக பேசிப்பாங்க ஆசரிப்பு கூடாரத்துல. பேசிட்டு போயிட்டு மோசே பாளையத்துக்கு வந்துடுவாரு. க யோசுவா மட்டும் என்ன பண்ணுவாருன்னா கர்த்தரும் போயிடுவாரு. யோசுவா மட்டும் அந்த இது, அதாவது இந்த ஆசரிப்பு கூடத்தை விட்டு கூடாரத்தை விட்டு இப்படி அப்ப போக மாட்டான், அங்கேயே போறான். ஆனா தூங்கி நடந்துப்பா இல்லை, அவர் வந்து கர்த்தரோடு பேசி பழகி கர்த்தரோடு உறவாடி இருக்கார். அதனால்தான் மோசேயோட பிள்ளைங்களை கூட மோசேக்கு பின்னால் அந்த இடத்துல ஸ்தானத்துல வைக்காதபடி யோசுவா வைத்தார். அவ்வளவு கர்த்தரோடு உறக்கமாக கர்த்தர் சொன்னபடியெல்லாம் கேட்டான் மனுஷனா இருந்ததுனால அவர் ஏறெடுத்து பார்க்கும்போது கர்த்தருடைய சேனையே, சேனையின் அதிபதியே வந்து காணப்பட்டார். இப்போ நம்ம கூட கர்த்தருடைய சேனையின் அதிபதிங்க, தேவ தூதருங்க, இந்த மாதிரி நல்ல காட்சிங்க, நல்ல தரிசனம் நம்ம காணணும்னு சொன்னா நமக்கு கர்த்தரோட தொடர்பு ரொம்ப முக்கியம், கர்த்தரோட ஐக்கியம் ரொம்ப முக்கியம். யோசுவா எந்த விதத்திலையும் உலக பிரகாரமான எந்த காரியம் செய்யல. கர்த்தர் பேசினார், மோசேயோடு போய் உன்னோடு இருப்பேன், வசனம் மட்டும் விட்டு வலது புறம் இடது புறம் அசையாதபடி வசனத்தை எப்போ நீங்க என்ன பண்ண வாயில இருக்கணும்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லி அதே மாதிரி நடந்தார். கர்த்தர் என்னென்ன சொன்னாலும் அதே மாதிரி யோசுவா நடந்ததுனால தான் அவன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது அவனுக்கு இந்த சேனையில் அதிபதியுடைய தரிசனம் அவனுக்கு கிடைச்சது. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். அது மட்டுமின்றி மத்தேயு பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனம், இங்க வந்து இயேசு மறுரூப மலைக்கு போன சம்பவம் தான் இங்க இருக்குது. இயேசுவும் பேதுரு, யோவானு, யாக்கோபு இவங்க நாலு பேரும் அந்த மறுரூப மலையில மேல போடுறாங்க. ரொம்ப ஹைட்டா இருக்குது அந்த மலை. அது மேல ஏறி போனதும் அங்க போய் நின்னப்ப என்ன நடந்துச்சுன்னா, அங்க கர்த்தரு அவங்களுக்கு வெளிப்பட்டாரு, பிரகாசமா காணப்பட்டாரு. அவங்க கூட அவங்க அந்த மலை மேல இருக்கும்போது இவங்க அப்படியே அப்படி கண்கள் பிரகாசமாகுது, என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்ப ஆச்சரியமாகுது, ஒரு பக்கம் பயமா இருக்குது. அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து என்ன பண்ணாருன்னா, மோசே வந்தார். மோசே வந்து அவங்க கூட பேசியிருக்கிறார். இதுல வந்து நம்ம என்ன நம்மளுக்கு தெரியுதுன்னு சொன்னா, கர்த்தரோட கூட இருக்கும்போது கர்த்தர் ஒரு அற்புதமான காரியங்களை செய்வார். மூணு பேர் விசேஷமானவங்க, யாக்கோபு, யோவானு, பேதுரு. அவங்க போகும்பொழுது என்ன நடந்துச்சுனாக்கா, அங்க வந்து மோசே வர்றா கூட அவங்க முகம் அப்படியே பிரகாசமாகுது. இயேசுனுடைய முகம் பிரகாசமாகுது, வஸ்திரம் பிரகாசமா இருக்கிறது. எலியாவும் மோசேயும் வந்து அவங்க கூட பேசுறாங்க, அவர் கூட, இயேசு கூட. அப்படி பேசும்போது இவங்க பயமாயிடுச்சு. ஐயோ ஆண்டவரும் சித்தமான நமக்கு ஒரு கூடாரம், அவங்க மோசேக்கு ஒரு கூடாரம், அப்புறமா எலியாவுக்கு ஒரு கூடாரம் போடுங்கன்னு சொல்றாரு. அப்புறம் அப்படியே பார்த்து அதே அப்படியே இருக்கும்போது என்ன நடந்துச்சுனாக்கா, ஒளியுள்ள ஒரு மேகம் அவங்க மேல நேரிடுச்சு. நேரிட்டு, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள்ல அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிடுச்சு. அதை கேட்ட உடனே அப்படியே மூங்கப்புறம் விழுந்துட்டாங்க எல்லாருமே, உங்க சீஷங்கெல்லாம். விழுந்துட்டு பிறகு என்ன நடந்துச்சுன்னா, அங்க வந்து ஏறெடுத்து பாக்குறாங்க. கண்ணு ஏறிட்டு அவங்க பார்க்கும்போது தான் அவர் தங்கள் கண்கள் ஏறெடுத்து பார்க்கையில் இயேசுவை தவிர வேறு ஒருவரையும் காணவில்லை. அப்போ கர்த்தரோடு நெருக்கமா இருந்த சிஷ்யர்கள் மூணு பேர். அதனால்தான் பன்னெண்டு சிஷ்யர்கள் இந்த மூணு பேரை மட்டும் என்ன செய்தார்னா அந்த மறுரூப மலைக்குள்ள இட்டுன்னு போனார். அதனால தான் அந்த மோசேயும் அதுக்கப்புறமா எலியாவும் பேசுறத அவங்க மறுரூபமான ஒரு காட்சி, இவருடைய நேசகுமாரன் இவரிடத்துல பிரியமா இருக்கேன்னு சொன்ன அந்த கர்த்தருடைய வசனத்தை வார்த்தையை அவங்க கேட்டாங்க.
அப்ப ஏறெடுத்து அதுக்கப்புறம் வேற யாரையும் பார்க்கல, அவங்க எல்லாம் மறைஞ்சிட்டாங்க. அங்க யார் இருந்ததுன்னு சொன்னாக்கா இயேசு மட்டும் தெளிவா பார்த்தான். தலையின்றி இயேசு மட்டும்தாங்க அவங்க பார்க்க வச்சுச்சு. அவங்க க கண்களை ஏறிட்டு பார்த்தனால இயேசு மட்டும் தெளிவா பார்த்தாங்க. அதுக்கப்புறமா மார்க் எட்டு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல அவர் பெத்சாயிதா ஊருக்கு இயேசு வந்தார். வந்தா அவரிடத்துல ஒரு குருடனை கொண்டு வந்துட்டாங்க. அவரை தொடும்படி அவர் வேண்டிக் கொண்டாங்க. அவர் குருடைய கையை பிடித்து அவனை கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவன் கண்களில் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து ஏதாவது காண்கிறாயா என்று கேட்டார். அவன் ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷனை மரங்களைப் போல காண்கிறேன் என்றார். பின்பு அவர் மறுபடியும் அவன் கண்களை மேல் கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அப்பொழுது அவன் சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான். இதுல என்ன நமக்கு புரியுதுன்னு சொன்னா, இயேசு வந்து இன்னொரு குருடெல்லாம் போடுற பெரிய குருடன் எல்லாம் சுகமடைவாயின்னா உடனே சுகமடைஞ்சிட்டாங்க. ஆனா இந்த குருடன் மட்டும் என்ன பண்றான்னா, வெளியில ஊருக்கு வெளியில கொண்டு போய் அங்க போய் என்ன பண்ண கண்களை உமிழ்ந்து அப்புறம் அவன் கைகளை வைத்து என்ன பையனா தெரிதானா அவன் சொல்றானா, ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷனை மரங்க போல காண தெரியுதுன்னு. உடனே நான் மறுபடியும் அவன் கண்கள் மேல கைகளை வைத்து இப்ப ஏறிட்டு பாருன்னு சொன்னா அவன் என்ன பண்ணான்னா சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாக பார்த்தான். இதில் நமக்கு என்ன புரியுதுன்னு சொன்னா, இந்த குருடன் நல்ல பொறுமையா வானா போனான். நான் அந்த குருடனுக்கு அப்படி சுகமாட்டி எனக்கே அப்படியெல்லாம் கேட்கல, உடனே போனான் வெளியில, ஊருக்கு வெளியில வெளியில போனான். அங்க போய் எச்சில போட்டு அப்புறமா அது பாருன்னா அதுக்கும் பதில் சொல்றான். சரின்னா மரம் இருக்கிற மனுஷனுக்கு மரம் போல காண்றேன்னு சொன்ன பிறகு மறுபடியும் அவன் கண் மேல கையை வைத்து அவனை மறுபடியும் ஏறெடுத்து பாருன்னா உடனே என்ன ஆயிடுச்சுன்னா நல்லா தெளிவா பார்வையிடு. இப்போ கர்த்தர் என்ன சொன்னாலும் ஒரு கீழ்ப்படுகிற ஒரு மனசு நமக்கு இருக்கணும். சில சொல்றாங்க, என்ன பைபிள்ல அவங்களுக்கெல்லாம் போய் செய்துருக்காங்களே, எனக்கு ஏன் செய்யக்கூடாது? இந்த மாதிரி நம்ம கேட்கக்கூடாது. ஆண்டவரே இறங்குங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்கம்மான்னு கேட்கணும். இப்படியா அப்படியான்னு கத்துட்டு பேசக்கூடாது. அவரு கனம் பொருந்திய தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன், எதுவும் செய்ய அவரால் முடியும். அவர்கிட்ட நம்ம ஒண்ணுமே பேசக்கூடாது. இரக்கத்தை கெஞ்சி கேட்கணும், அவர் சொல்ற மாதிரி கீழ்ப்படியணும். இதுதான் கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கல. அந்த குருடன் அப்படிதான் செய்தான். அவருடைய நோக்கம், திட்டம், தீர்மானம் நமக்கு ஒண்ணும் புரியாது. அவர் எது செய்தாலும் அது ஆசீர்வாதமா தான் செய்வார். வெளியில வானா வெளியில போனான், இதை பாருன்னா பார்த்தா ஏன் எடுத்து பாரு, எதுவுமே கேள்விக்கு அவர் சொல்ற மாதிரிலாம் செய்வார். இதை நம்ம கத்துக்கணும். கத்துட்டு அதே மாதிரி பாருங்க, யார் யார் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிச்சாங்களோ அவங்க ஏறு எடுத்து பார்க்குறது ஆசீர்வாதம். பாருங்க, ஆபிரகாம் கர்த்தருக்கு பிரியமா ஜீவிச்சான். எவ்வளோ காரியங்க, பிள்ளையே பறக்கல, பிள்ளையே பெருக்கல, அப்போ நீ வா மணலை பாரி ஆக்கிடுதான் உங்க சந்ததின்றாரு. இன்னும் ஆண்டவரும் கேட்கல. ஆனா கர்த்தரோடு சொல்ற மாதிரிலாம் கேட்டு ஒரு நூறு வயசுலதான் குழந்தைய பிறந்துச்சு, எழுபத்தஞ்சு வயசுல வாக்கு கொடுத்தது. ஆனாலும் பொறுமையா இருந்தார், விசுவாசத்தோடு பொறுமையா இருந்தார். அவர் ஏற எடுத்து பார்க்க போற எல்லாமே ஆசீர்வாதமாச்சு. ஆனா அந்த மாதிரி லோத்து இல்லை. நம்ம லோத்து மாதிரி இருக்கக்கூடாது, ஆபிரகாம் மாதிரி இருக்கணும். யோசுவா கர்த்தர் சொன்ன மாதிரிலாம் கேட்கறது, கர்த்தரோடு உறவாடுறது, அப்படியே கர்த்தரோடே அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே வாலிப வயசுல அப்படி இருந்தார். அதனால தான் ஒரு பெரிய பதவி கொடுத்து அவர் ஏறெடுத்து பார்ப்போது யான அதிகாரிலேயே நம்ம நம்ம பார்க்க முடியாத ஒரு கர்த்தர் அற்புதம் செய்தார். அதனால நம்ம கத்துக்கொள்றது என்னன்னா, நம்ம வாழ்க்கை கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கணும். அவர் சொல்ற மாதிரி கேட்கணும், அவர் சொல்றதுக்கெல்லாம் கீழ்ப்படியணும். அவரோடு அவர் எது செய்தாலும் நன்மைக்கு தான் செய்வார், தீமைக்கு செய்யவே மாட்டார். அவர் ஏறெடுத்து பார்க்கும்போது சொல்லும் போது கர்த்தர் ஆசீர்வாதம் தான் நடத்துவார். அதனால அப்படி நம்ம கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கும் போது கர்த்தர் நம்ம எல்லா காரியங்களும் ஆசீர்வாதம் நடப்பார், அதுல சந்தேகமே இல்லை. நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரம பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிற ஐயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஐயா. ஆபிரகாம் ஆண்டவரே, யோசுவா ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்க. அந்த குருடனை பார்க்கும்போது கூட ஆண்டவரே யார் யாரு உங்களுக்கு சொற்கள் கேட்டு கீழ்ப்படிந்து பணிவா மோடு ஐக்கியப்பட்டு ஜீவித்தவங்க ஏறெடுத்து பார்க்க சொன்னா ஏறெடுத்து பார்க்கும்போது ஒரு ஆசீர்வாதம். ஆனா ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஐயா, அந்த லோத்து கர்த்தரோடும் சரியான உலகத்தை தான் நேசித்தான். ஆனா முன்ன பின்ன எதையும் பார்க்கல, யாரையும் ஆலோசனை கேட்கல. அப்படி இருந்ததுனால அவன் ஏறெடுத்து பார்த்தவன் குடும்பமே நஷ்டப்பட்டு போச்சப்பா. அந்த மாதிரி எங்க வாழ்க்கை இருக்கக்கூடாதப்பா. நீ எப்பொழுதும் உம்மோடு ஐக்கியமா இருக்கணும். உங்களுடைய உறவு எங்களுக்கு வேணும்ப்பா. நீங்க எங்களோட கூட இருக்கணும்ப்பா. ஆண்டவரே இதை நாங்கள் விரும்புகிறோம்ப்பா, நீங்க அதை விரும்புகிறீங்கப்பா. ஆண்டவரே உம்மோடு ஐக்கியமா இருக்கும்போது எங்க வாழ்க்கையே கர்த்தாவே ஆண்டு ஆசீர்வாதம் மாற்றமால முடியும். ஆண்டவரை பார்க்கிற ஒவ்வொருக்கும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா. கஷ்டம், துன்பம், பிரச்சனை, வியாதி, கண்ணீர் எதுல இருந்தாலும் அதுல இருந்து விடுதலை தாங்கப்பா. அற்புதம் செய்யுங்க. கடன் தொல்லையா இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம், கோர்ட்டு கேஸா இருக்கலாம், ஏதோ தோல்வி தோல்வி நிலைமையில போய்கிட்டு இருக்கலாம்ப்பா. இதுக்கெல்லாம் காரணம் மோடு உள்ள ஐக்கியம் குறைவா இருப்பதனாலதான். அதுவே கர்த்தாவே இதை பார்க்க ஒவ்வொருவரும் உம்மோடு நெருங்கி ஜீவிக்க உள்ள குறைகள் குற்றம் இருந்தா அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு உம்மோடு ஒப்புரவாகி உம்மோடு வாழ உதவி செய்யுங்கப்பா. அப்படி செய்யும்போது கண்டிப்பா பிரச்சனையில மாற்றம் வாழ முடியும். ஆண்டவரை ஏறெடுத்து பாருக்கும் போதே ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்தது போல பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் ஆண்டவரே இந்த கத்தா வீடியோ பார்க்க ஒவ்வொருவரோட நீங்க பேசி குடும்பத்தை வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றுங்க. பிரச்சனைகள் எல்லாம் மாற்றுங்க, தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கணும். ஒரு அற்புதம் செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.